தட்டி பறிக்கிறோமோ? விளையாட்டுப் போட்டியிலே விளையாடும் விளையாட்டு வீரர்கள் தன்னுடைய அணி வெற்றி பெறும்படியாய் மிக கவனமாய் விளையாடுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எதிரணியினர் அவர்களை எப்படியாவது ஏமாற்றி தந்திரம் செய்து அவர்கள் ஏமாந்து போன நேரத்தை சரியாய் பயன்படுத்தி பல்வேறு ஆலோசனைகள் செய்து அவர்கள் கரத்தில் இருக்கிற பந்தை தட்டி பறித்து தன்னுடைய அணிக்கு வலிமை சேர்க்கும்படியாய் வெற்றியை வசப்படுத்தும்படியாய் போராடுகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே போலத்தான் இந்த உலகத்தில் பல்வேறு விதமான விளையாட்டு வீரர்களாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஆசீர்வாதத்தை தட்டி பறித்து மற்றவர்கள் சுதந்திரிக்கும்படியாய் பல்வேறு தந்திரங்களை செய்து சூழ்ச்சிகளை செய்து எப்படியாவது தன்வசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய அந்த தந்திரத்தையும் சூழ்ச்சியையும் அறியாமல் பலர் விழுந்து போகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். சிலருடைய பொய்யை நம்பி அது மெய் என்று நம்பி தன்னுடைய ஆசீர்வாதத்தை தொலைத்து விடுகிறதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பலருடைய குடும்பங்களிலே மிரட்டி பணிய வைத்து எனக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி அந்த சொத்தையெல்லாம் அபகரிப்பதையும் பார்க்கிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமத்தின் புத்தகம் 27:35 எழுதப்பட்டிருக்கிறது, உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்பதாக. ஈசாக்கு முதிர் வயதான பொழுது கண்கள் இருளடைந்து பார்வை இல்லாத அந்த நேரத்திலே தன்னுடைய மூத்த குமாரன் பெற வேண்டிய ஆசீர்வாதத்தை அதை கொடுக்கும்படியாய் சமைத்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஈசாக்கின் மனைவி ரெபெக்காள் தன்னுடைய பிள்ளையாகிய யாக்கோபுக்கு இதை கொடுக்கும்படியாய் ஆசைப்பட்டு மிக தந்திரமாய் இந்த ஏசாவை போல உடை அணிந்து யாக்கோபை ஈசாக்கினிடத்திலே அனுப்பி அவனிடத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தை தட்டி பறிக்கிறதை வேதம் பதிவு செய்கிறது. உரியாவின் மனைவியை தட்டி பறித்த தாவீதை போல இன்றைக்கு பலர் இருக்கிறார்கள். நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தட்டி பறித்த ஆகாப்பாய் இன்றைக்கு பலர் இருக்கிறார்கள். பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்று வேதம் சொல்லுகிறதே. இன்றைக்கு நம்முடைய கரத்திலே ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் கவனமாய் பற்றி பிடித்து கொள்ளுவோம். அதோடு மாத்திரமல்ல, இன்றைக்கு பிசாசின் கரத்தில் இருக்கிற ஆத்துமாக்களை தட்டி பறித்து இறைவன் இயேசுவுக்கு நேராய் கொண்டு போய் சேர்ப்போம்.